நிற்கும் தனி தெய்வமே, கண்ணமுதாகி நிற்கும் தனி தெய்வமே, நீயே என் வாழ்விற்கு கதியானவன். தாயான உள்ளங்களை கனிதாக்குவாய், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவாய், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவாய், வாயார உனை பாட வளம் கூட்டுவாய்,
ஆயா ஆயார உடை பாட மல கூட்டுவா.
வாழ்த்தி துதி போர்க்கு வழிகாட்டுவாய், வாழ்த்தி துதி போர்க்கு வழிகாட்டுவாய் முருகா. நீயே என் வாழ்விற்கு கதியானவன். மூன்றுலக வணக்கம் முருக கடவுளே, முத்தமிழ் தெய்வமே, தத்துவதனி பொருளே, எட்டு திக்கும் போற்றும் எட்டுக்குடி வேலவா, நாரதனின் அநேக வணக்கங்களை.
வரவேண்டும் வரவேண்டும் நாரத பெருமானே. தங்கள் வருகையால் இந்த கழுகாசலமே பெருமை அடைகிறது. காரணம் இல்லாமல் தாங்கள் வரமாட்டேன். கால் வைத்தால் கலகம், நாள் சென்றால் நன்மை என்பார்கள். அறியாதவர்கள் சொல்வார்கள் தாங்கள் வந்தால் கலகம் என்று. ஆனால் தங்களின் கலகம் நன்மையில் முடியும் என்பதை யாம் அறிவோம். இருந்தாலும் தங்களை வரவேற்பது தமிழ் பண்பாடு. தமிழ் கடவுளாகி நான் உங்களை வரவேற்காமல் இருக்கலாமா? ஆகவே வீணாகான பிரியரே, வீணாகான பிரியரே, வாரும் வாரும் வீணாகான பிரியரே, வீணாகான பிரியரே. திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே,
திலோக தன்னாரியே தேவ குபகாரியே,
திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே, அடிஜெயமைந்தன் என்னும் அடையும் தவவாரியே, வீணா கான பிரியரே, வாரும் வாரும் வீணாகான பிரியரே.
பிரியரே பிரியரே.
நீரும் எங்கெங்கு சென்றீர் நேரா ஏதேது கண்டீ?
நீரெங்கு எங்கு சென்று நேராக எது கண்டே?
நீரும் எங்கெங்கு சென்றீர், நேரா ஏதேது கண்டி நிகழ்த்தும் எனக்கு கணத்தில் உரைத்து நிகழ்த்தும் எனக்கு கணத்தில் உரைத்து வீணா கான பிரியரே வாரும் வாரும் வீணா கான பிரியரே பிரியரே பிரியரே. தாங்கள் எங்கெங்கு சென்றீர், ஏதேது அதிசயம் கண்டீர்? திருவாயால் எடுத்துரைத்தால் என் செவியார கேட்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
திருலோக சஞ்சாரம் செய்து வருகின்ற பொழுது தினைச்சோலை மத்தியிலே கந்தபெருமானுக்கென்று கனி ஒன்று.
கனியா?
ஆமுருகா, தங்களுக்கு தான்.
எனக்கா?
ஏன் முருகா
உங்களுக்கு இதே வேலையா போச்சு. கனி என்றால் என் ஞாபகம் தான் உங்களுக்கு வருமா?
கனிப்பிரியன் கந்தன் அல்லவோ?
நல்ல வார்த்தை சொன்னி. கனி கனி என்று சொல்லி ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்து நானும் என் அண்ணனும் சண்டையிட்டுக் கொண்டு அதனால் கோபித்து சென்று கோமணத்தோடு ஆண்டியாக நின்றேன் பழனியிலே.
கோவணத்தோடு நிற்கின்றேன் என்று வருத்தப்படாது.
இன்று அந்த கோவணமாவது மிஞ்சுமா?
கோவணமும் கோடி வரும் என்கின்ற பெருமை இருக்கிறதே முருகா.
பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். நின்ற கோலம் எனக்குத்தானே தெரியும்.
என்ன கோலம்!
கோவணத்தோடு நின்றது.
கந்தன் எப்படி வேண்டுமானாலும் நிற்கலாம். அன்று நின்று அது பார்ப்பதற்கு அப்படியெல்லாம் நிற்கும் நிலை வந்துவிடாது.
இன்னைக்கு நான் கோமணத்தோடு ஒன்னா பார்க்க முடியுமா? அதானே கேள்வி.
தங்களை ராஜ அலங்காரத்தோடு பார்ப்பதிலே நான் மிகுந்த அகவாக இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம்,
அப்படி என்றால் கனிக்கு பெருமை எங்கே
இருக்கிறது முருகா. தங்களுக்கு பார்த்த கனிக்கு பெருமை இல்லாமல் இருக்குமோ?
எங்கே எடுத்துக்கொள்வோம்.
கூறுகிறேன் கேளுங்கள். சரி வை.
அஞ்சு வச்சுக்குவா.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா. மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் முருகா ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா.
நான் கணிந்தேன், நான் கணிந்தேன் அக்கனியை இக்கணமே கொய்யாமல், அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா முருகா முருகா. பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பதை மறந்தாலும் நற்றபத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தினார் மறுவேன். நற்றபத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேன். நற்றபத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தினார் மறவே. மாங்கனிக்கு வெண்கதலை வெங்கனிக்கு வேலடிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அமைக்க வேண்டும்.
அரடா அரடா, கனி எப்படி இருக்கிறதோ அந்த கனியுடைய மகிமையை தாங்கள் கூறும் விதம் மிக அற்புதம். ஆனாலும் அதில் எனக்கு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
மாங்கனிக்கும் தேன்கதலி என்று சொன்னீர்.
ஆம்,
அதிலே பூங்கனி என்று சொல்லும் பொழுதுதான் சற்று குழப்பம். பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாவதுதான் இயற்கை, இது பூங்கனி என்றால்
மனித இயல்பு. பிஞ்சிலே பழுத்தவனுக்கு பூவிலே கனி பார்த்து வந்திருக்கிறேன் முருகா.
கனியுடைய சிலாக்கியத்தை அறியலாமா?
கேளுங்கள்.
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே முற்ற,
கணிதனுக்கே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே முற்ற, முனிவர் மார்க்கத்தில் கண்ட நாரத முனிவரை நீ வரும் மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கே உத்து சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே, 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 கனியே. நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதை புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதை புலங்களுக்கெல்லாம்.
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம், அதை நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம், எல்லாம் எல்லாம் நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே, கனியே, கனியே.
மெய்வாய் கண்மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கும் செவியளிக்கிறது என்றால் அவ்வளவு அதிசயமான கனி.
ஆமுருகா, அவ்வளவு அதிசயமான கனி.
அப்படிப்பட்ட கனியை இந்நேரம் பட்சி ஜாதிகள் விட்டு வைத்திருக்குமா?
நேரம் சந்தேகமா கேளுங்க.
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பட்சிகள் கண்டால் முனிவரே,
முருகா,
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பட்சிக்கிறாரோ சொல்வி முனியே.
முனியே முனியே.
பட்சிகள் கண்டால் முருகா பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பட்சமுடனே செல்வே, பட்சமுடனே செல்வே.
என்ன ஆச்சரியம்!
ஆச்சரியமானதா?
கனிகளை விரும்பி உண்பது பட்சி ஜாதிகள்.
ஆமுருகா,
ஆனால் பட்சிகள் கண்டால் பறந்தோடும் என்றால் ஒருவேளை அழுகிய கனியா, இல்லை அருவருக்கத்தக்க கனியா?
அப்படி இல்லை, சாதாரண கனி இல்லை. மனம் வாக்கு காயம் என்ற திரிகரணங்களுக்கு மட்டாத உயரும் ஆணவமலம் கன்மமலம் மாயமலம் என்ற மும்மல பட்சிகளையும் எட்டு தொட்டுவிட முடியாத உயரத்தில் இருக்கிறது கனி.
ஓ, அப்படியா?
ஆமுருகா,
அப்படி எட்டாத பறவைகளுக்கே எட்டாது என்றால் அரியனுக்கு எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனி. எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எட்டாத கொம்பில் இருந்திடும் அக்கனியை எப்படி கொய்திடலாம் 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 கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிறு எட்டும் படிக்கிறு கொம்புண்டதை பற்றி, எட்டும் படிக்கிறு கொம்புண்டதை பற்றி, எட்டும் படிக்கிறு கொண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம்.
எட்டும்படிக்கு இரண்டு கொம்புகள்.
இரண்டு கொம்புகள் உண்டு.
கொம்புகளா?
அதை பற்றினால் கனியை அடைந்து விடலாம்.
அப்படியா?
ஆமுருகா,
நான் ஏறினால் அது தாங்குமா?
தங்களுடைய பிடியை தாங்கக்கூடிய அளவிற்கு வலுவான கொம்புதான்.
அப்படியா?
ஆமுருகா.
மிக்க மேன்மையுள்ள அக்கனி கவிதம், மிக்க மேன்மையுள்ள அக்கனி கவிதம் மேவும் குறிகளுண்டோ உண்டோ?
குளிர்ந்த முகமோடு கைகள் இரண்டோடு அது புறத்தில் கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் தமிழ்நாட்டியதும் கவிதை உண்டு. குளிர்ந்த முகமோடு கைகள் இரண்டுண்டு போதிலா கண்கள் உண்டு.
குளிர்ந்த முகம், கொங்குகள் இரண்டு.
இரண்டு போதில்லாத கண்கள், நிமிர்ந்த நடை.
அப்படி என்றால் பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசும் வாய் இறந்து, பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசும் வாய் திறந்து, வாய் திறந்து திறந்து.
எங்களுக்கே உள்ள குறிகள் இருப்ப
ராக பண்களுக்கே எல்லாம் சுவை தருமே இந்த பைங்கிளி வாய் திறந்தால்.
என்ன பைங்கிலியா?
ராக பண்களுக்கெல்லாம் சுவை தருமே இந்த பைங்கிளி வாய் திறந்தால். கனி என்றேன், கிளி என்றேன்.
நாரதரே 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 நாரதரே.
மாதவள் தந்தே யாதுரை செய்வி, மாதவள் தந்தே யாதுரை செய்வி தீதனுகாமல் நாரதரே நாரதர்
நானிலம் அழைக்குமே.
சுந்தரியானே சுந்தரியானே தன்னை தாயாரோ அந்த மங்கை செய்யும் தொழில்தான் யாதோ நாரதரே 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 நாரதரே.
வணக்குராஜ வேடனில் மகளா, வணக்குராஜ வேடனில் மகளா, வணக்குராஜ வேடனில் மகளாம் திணை புனக்காவல் தினம் செய்கிறானே.
வள்ளியைத்தான் கண்டு வந்தீரா?
முருகா, இப்பரங்க வேண்டையிலே முருகனாக தோன்றி நடிக்கும் அன்பு மாமா RP HARIHARAN மாமா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் கிராமத்தர்கள் சார்பாகவும் மலர் மாலையும் பொன்னாலையும் அணிவித்து பெருமை சேர்க்கப்படுகிறது.
எமக்கு அருள்.
கைத்தட்டல் சிறப்பு.
மலமாலையும் கதராடையும் அணித்து கௌரவித்திருக்கின்ற நமது மாபெரும் கிராமத்தார்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலும் கலைக்குழுடைய உரிமையாளர் எனது அன்பு மாப்பிள்ளை வெங்கடேஸ்வரன் அவர்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி எழுந்த வணக்கம். நாரதரே, பள்ளி கண்டுபிடித்து இது முன்பே சொல்லியிருந்தால்,
பள்ளியை பார்த்தேன். முன்பே சொல்லியிருந்தால் தாங்கள் சென்றிருப்பேன். நேரம் தங்களோடு சிறிது நேரம் நான் கடத்திருக்க முடியாது.
இப்ப அவர் என்ன செய்யணும்?
வேடுவராக செல்ல வேண்டும். மான்குட்டியை தேடி வந்ததாக அன்னவரிடத்திலே வழக்குரைக்க வேண்டும்.
அவ்வளவுதானே.
8 வகை திருமணத்தில் கடிமணம் என்னும் காந்தர்வம் மனமுறிந்து வள்ளி தெய்வானை சமேதராக காட்சி தர வேண்டும். முருகா.
திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆமுருகா.
திருமணத்துக்கு தாங்கள் வருவீர்கள்.
பாமாலை பாடி கையில் இரண்டு பூமாலையோடு வருவேன்.
ஆமா, வேடனாக செல்ல சொன்னீர்.
நான் இல்லாமல் தங்களுக்கு திருமணமா? ஆம்.
என்ன காரணத்துக்காக?
மான் குட்டியை தேடிச் சொல்வதாக செல்லுங்கள்.
அம்மான் மகளை,
அம்மான் மகளை செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிரபாகரவான். அப்படியே செல்லுங்கள்.
தங்களுடைய யுத்தி கேட்டு செல்கிறேன். எல்லாம் நன்மையாக நடக்கட்டும்.
ஆம். அவன் அருள் இருக்கின்ற பொழுது நமக்கு எதற்கும் சென்றுவார்கள்.
சிவபெருமான் கிருபை வருகிறேன் நாரதரே, வருகிறேன்.